ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். இந்த அளவு ப்ளவுஸோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள், ஃபுல்லாக லேஸ் ஒர்க் வச்சு ஸ்டோன் வந்து பி செவன் தௌசண்ட் அந்த க்ளூ வச்சு நான் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதே வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸே நம்மளுக்கு அளவு ப்ளவுஸாக வரும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸில் நான் ஃப்ரண்ட்டு ஷேப்பு இழுத்து பார்க்கணும் எப்போவுமே. இது நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுன்றதுனால எனக்கு தெரியும் ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு. வேறு எதுனா உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்பு நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா அது இழுவை கொடுத்ததுன்னா கிராஸ் கட்டு, ஸ்டிப்பாக இருந்ததுன்னா அது ஸ்ட்ரெயிட் கட்டு. இதுதான் நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டாக கிராஸ் கட்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற விதம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் வந்து நம்ம பக்கம் வந்து க்ளோஸ் பகுதியும் ஆப்போசிட் பகுதி வந்து ஓப்பன் பகுதியும் இருக்க மாதிரி விரிச்சிட்டு ஏற்ற இறக்கங்கள் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். நான் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு வந்து ஏற்ற இறக்கங்கள் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. ஹாஃப் இன்ச்சு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடுறேன். இந்த லைன் எதுக்காக பார்த்தீங்கன்னா ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்காக. இப்போது அந்த ஆஃப் இன்ச்சை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவை நிறைய டீட்டெயிலாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பொறுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட்டில் சொல்லிட்டு போனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். தொடர்ந்து நான் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரே ரீசன் உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட் மட்டும்தான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இன்னும் ஃப்யூச்சரில் வர இருக்குது. இப்போ லைனிங் கிளாத்துக்கு மேலே அந்த கோடு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய அளவு ப்ளவுஸை கரெக்டாக வச்சுக்குங்க. இந்த மாதிரி எந்த சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் அந்த கோட்டு மேலே ஹிப்பு வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த நெக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாத்தில் டச் ஆகிற மாதிரி வைக்கணும். நான் அந்த இடத்துல ஸ்டோன் ஸ்டிச் பண்ணதுனால எனக்கு அது கிளாத்து மடிஞ்சு கொடுக்கல. நான் உங்களுக்கு கிளாத்து நல்லா பிரித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹிப்பு கிட்ட ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. பேக்கு நெக்கு பார்த்திங்கன்னா ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்கு கிளாத்து கரெக்டாக வச்சுட்டு ஷோல்டரில் ஆஃப் ஆஃப் இன்ச்சு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கள். ஆம்கோலில் பார்த்தீங்கன்னா ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும் சைடில் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணணும். நான் உங்களுக்கு இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். நெக்கில் ஆஃப் ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி மார்க் பண்ணி மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலில் ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே சைடில் ஒரு மார்க்கிங், இவ்வளோ தான் மார்க்கிங்கு. புரியலன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேக் பார்ட் மட்டும் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வேணுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணதில் ஃபுல்லாக பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பானை கழுத்து அந்த மாதிரியான ஷேப் கேட்டிருக்காங்க பேக் நெக்கில். ஃப்ரண்ட்டில் வந்து டைமண்ட் நெக் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நெக்கு ஃபுல்லாக கட் பண்ண போகிறதில்ல, நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் நோட் பண்ணுங்கள். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அழகாக ஆம்கோல் வளைவுகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு கோட்லேயும் டச் ஆகிற மாதிரி ஸ்கேலை வச்சிங்கனாலே வளைவுகள் வந்துடும். இப்போ பேக் நெக்கு பார்த்திங்கன்னா எனக்கு நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்குது. இந்த நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸில் நம்ம வந்து three to three and half inches உங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, நான் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் ஒரு டாட் வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு தனியாக அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். Maximum three to three and half inches தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வளைவு போடணும். ஃபஸ்ட்டு ஒரு வளைவுகள் வந்து நம்ம இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அழகாக ஒரு வளைவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம பாக்ஸ் போட்டோம் பார்த்திங்களா, அதுலேருந்து உள்ளுக்கு தள்ளி, அதாவது ப்ளவுஸில் உள்ளுக்கு தள்ளி ஒரு ஆஃப் இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளுக்கு தள்ளி அந்த பானை கழுத்து அழகாக வரா மாதிரி ஒரு ஷேப்பு வரைஞ்சிக்குங்க. பாருங்கள், அழகாக அந்த பானை கழுத்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் இந்த மாதிரியான நெக்கெல்லாம் நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஆம்கோல் ஸ்கேல் வந்து ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயுமே இந்த டைலரிங் மெட்டீரியல் சேல் பண்ணுற எல்லா ஷாப்லேயுமே இருக்கும். அதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆம்கோல் பகுதிக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில வளைவுகளான நெக்கு ஷேப்புக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேக் பார்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த நெக்கு மட்டும் நான் கட் பண்ணலை, ஏன்னா இது வந்து நம்ம அடித்து திருப்ப போகிறோம், அதாவது நெக்கை வந்து அடித்து திருப்ப போகிறோம். அதனால் நம்ம நெக்கை வந்து கட் பண்ணக்கூடாது. ஸோ பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் இருக்க கிளாத்தை தான் வந்து நம்ம ஸ்லீவு கன்வெர்ட் பண்ணணும். நம்ம பக்கம் க்ளோஸ் ஆகும், ஆப்போசிட் பகுதியில் வந்து ஒரு க்ளோஸ் ஒரு ஓப்பன் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கிளாத் இருக்கும். அதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அகைன் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ஏற்றத்தாழ்வு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி கட் பண்ணிவிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தென் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன், ஏன்னா ஸ்லீவும் நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். அது இல்லாமல் ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ்லேருந்து எனக்கு ஒரு இன்ச்சஸ் கொஞ்சம் ஸ்லீவ் இறக்கம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அகைன் ஒரு லைன் போட்டிருக்கேன். கீழே ஸ்லீவில் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ரெடி அளவும், ஆம்கோல் பகுதியில் பார்த்திங்கன்னா தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும், ஆம்கோல் பகுதியில் வந்து தையலில் ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும், சைடில் வந்து ரெடி அளவு. பாருங்கள், அழகாக இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் வளைஞ்சி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் இவங்க வந்து உனக்கு எனக்கு ரெண்டு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வர மாதிரி சைடில் கிளாத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் பேக் பார்ட்லேயும் ரெண்டு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டுருக்கேன். நீங்கள் பேக் பார்ட்டில் எந்த அளவுக்கு துணி அளவுகள் விடுறீங்களோ அதே தான் ஸ்லீவுக்கும் விடணும். அப்போ தான் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரெடி அளவில் ஒரு அர்க்கத் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெடி அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு தான் நம்ம வந்து கிளாத்து ஜாயின் பண்ண வேண்டியது வருது. இப்போது பேக் பார்ட்டும் ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் பேக் பார்ட்டை இந்த மாதிரி விரித்து போட்டுக்குங்க. இந்த சைடு ஜாயினிங் பக்கம் வரும்போது மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. பாருங்கள், நான் சைடு ஜாயினிங் பக்கம் கிளாத் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் அந்த ஸ்ட்ரெயிட்டு அந்த அந்த கிளாத்து முடிகிற பகுதி எங்கே இருக்கோ ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ஒன்று போட்டுக்குங்க. இவ்வளோ தான் நான் மார்க் பண்ணது இப்போதைக்கு. இப்போ என்ன அடுத்து பண்ணணும்னா ஆம்கோல் வந்து என்ன இருக்கோ அதோடைய வளைவுகள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி சைடு ஜாயினிங் பண்ணுற அந்த ரெடி அளவை நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஷோல்டர் ஷோல்டர் நம்ம கட் பண்ணல, ஸோ ஷோல்டர் என்ன இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கணும். மேலேயும் ஷோல்டர் என்ன முடியுது அப்படின்றத மார்க் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷோல்டர் எங்கே முடியுது அதுன்றதை மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷோல்டரில் மார்க் பண்ணதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அஞ்சு டு ஆறு இன்ச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு ஆம்கோலுக்கு வந்து அகைன் ஒரு பாக்ஸ் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி அழகாக ஒரு நடுவில் ஒரு டாட் வச்சு உள் வளைவுகள் எடுக்கணும். இந்த உள் வளைவுகள் எதுக்காக பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பக்கம் வந்து அந்த சுருக்கங்கள் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு ஷேப்பு நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். அதாவது ஐப்பட்டி பக்கம் வர கிளாத் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நெக்கு வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம டைமண்ட் நெக்கு ஷேப் வந்து வரைய போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம வரைஞ்சி எடுக்கணுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு three inches to three and half inches straight line இந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க கட்டிங்கை. உங்களுக்கு புரியணும், சேம் டைம் வந்து ஃபிட்டிங் லெவல் கரெக்டாக இருக்கணும், தென் சிம்பிளாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் கற்றுக்க முடியும். இப்போது கொக்கி பக்கத்தில் வர ஷேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெயின் டாட்டையும் ஷோல்டரை ரெண்டாக ஈக்குவலாக மடிச்சுக்குங்க. இப்போ ஷோல்டரில் நடு பகுதியில் ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. இல்லைன்னா ஸ்கேல் வச்சு கூட ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம்.
தென் ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது எதுக்கு பார்த்தீங்கன்னா தையலுக்கு விட்டுருக்கோம்ல அந்த இடத்துல இப்போ நம்ம மடித்து வச்சதை வச்சுட்டு மெயின் டாட் எங்கே இருக்கோ அதை ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் வந்து லைட்டாக க்ராஸ் ஆகிருக்கு. ஸோ நான் கரெக்ஷன் பண்ணுறேன் லாஸ்ட்டில் பாருங்கள். இப்போது கொக்கி பக்கத்துலேருந்து பட்டி எங்கே ஜாயின் பண்ணுறோமோ அதை ரெடி அளவு, அது எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு. அதே மாதிரி ஆம்கோல் பகுதியில் பட்டி எங்கே ஜாயின் பண்ணுறோமோ அதோடைய ரெடி அளவு ஆஃப் இன்ச்சு கீழே. இதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு மெயின் டாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது ப்ளவுஸில். நம்மளுக்கு மெயின் டாட்டோடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றதை பாருங்கள். எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்குது. அதாவது கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் டாட்டுடைய பிரெத்து மூன்றரை இன்ச்சஸ் இருந்தது. மெயின் டாட்டுடைய பிரெத்து வந்து ஒன்றரை இன்ச்சஸ் இருந்தது. மெயின் டாட்டுடைய ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சஸ் வந்து ஹைட் இருந்தது. ஸோ எவ்வளோ சிம்பிளாக நம்ம முடிச்சிட்டோம் பாருங்கள். புரியலை அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டு பார்ட் மட்டும் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லை எனக்கு இதுலேயே நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேம் சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு உண்டான பதிலை சொல்கிற மாதிரி நான் அந்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். இப்போ இன்னொரு முறை நான் செக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மார்க் பண்ணது கரெக்டாக, நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றத ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் கட் பண்ணிட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது அடுத்தவங்களுடைய துணி, அது வந்து அமௌண்ட்டெல்லாம் ரெண்டாவது. அடுத்தவங்க நம்மளை நம்பி கிளாத் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய பெஸ்ட்டு அதில் இருக்கணுமே வழிய அவங்களுடைய கிளாத்தை ஒரு காலமும் நம்ம ஸ்பாயில் பண்ணக்கூடாது. தைரியமாக பண்ணுங்கள், உங்களால் முடியும். சேம் டைம் வந்து கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கணும். கட்டிங்கில் கீழே வந்து மெயின் கிளாத் எதுவும் கட் பண்ணிடக்கூடாது. தென் அவங்களுடைய சாரியை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது. ஷேப்பு அன்ஷேப்பாக ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பயம் வேண்டாம். பேசிக்காக வீட்டில் இருக்க நார்மல் கிளாத்து, இந்த ரேஷனில் கொடுக்குற கிளாத்து வச்சு கூட நீங்கள் பழகலாம். பழகிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் உங் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃப்ரண்ட்டு ஷேப்புக்கும் நான் நெக்கு கட் பண்ணல, ஏன்னா அதுவும் அடித்து திருப்ப போகிறோம்.
வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பட்டி வந்து கிராஸ் கிராஸ் கட்டிங்காக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் பட்டி எப்படி கட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். எப்போவுமே இந்த ஷேப்பை தான் நான் பட்டியாக கன்வெர்ட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் கிராஸ் கட்டிங் பண்ணுறீங்க, அந்த டைமில் நான் எப்படி நான் பட்டியை எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பட்டிக்கு நம்ம கிளாத் வச்சுருப்போம்ல, அந்த கிளாத்தில் மேலே கார்னரில் இந்த மாதிரி ஷேப்பு, அந்த ஃப்ரண்ட்டு ஷேப் வர மாதிரி கிளாத் இந்த மாதிரி வச்சுக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிளாத்து வேஸ்ட் ஆகாது. ஸோ ஃப்ரண்ட்டு ஷேப்பு என்ன இருக்கோ அதை அப்படியே ரேண்டமாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு அந்த பட்டியோட ஹைட்டு எவ்வளோ வேணும் அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ஹைட் வைக்கிறேன். இது வந்து அந்த லேயருக்கு, ஃபஸ்ட்டு லேயருக்கு போதுமானது. இது இல்லாமல் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் கீழே எக்ஸ்ட்ரா வைப்பேன். அது செகண்ட் லேயர் கட் பண்ணும்போது பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணதில் நம்ம கட் பண்ணும்போது அழகாக அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு உள் வளைவுகள் எடுத்து கட் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள் விஷயம். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்றதை அகைன் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப்பு நீங்கள் கட் பண்ணிங்கனாலே அந்த பட்டி வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக, நீட் ஃபினிஷிங்காக நம்மளுக்கு இருக்கும் வியர் பண்ணும் போது. ஸோ செகண்ட் லேயர் கிளாத் வந்து நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஏன்னா சிங்கிள் லேயர் கிளாத் கொடுத்தா he hip கிட்ட வந்து நல்லா சுருங்கிக்கும். ஸோ ரெண்டு லேயர் கிளாத்தாக கொடுத்து அதுக்கு மேலே மெயின் கிளாத் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிளாத் வந்து சுருக்கங்கள் வராது, ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். முழுக்க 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 அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டுமே தான் நம்ம கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். இப்போ பாருங்கள், நம்ம பேக்கு, நெக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். இதை மெயின் கிளாத்தில் போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட பிட்டில் பார்த்திங்கன்னா ஹிப்புக்கு வந்து பார்டர் எதுவும் கொடுக்கல, ஸ்லீவுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லீவு பார்த்திங்கன்னா சடனாக அவங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பஃப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா நான் மெயின் கிளாத்தில் இருந்து லைனிங்கை கொஞ்சம் ஹைட்டு தூக்கி வைக்கிறேன். ஏன் பார்த்திங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தை எதுவுமே பண்ண முடியாது. லைனிங் கிளாத்தில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து கொஞ்சம் நம்ம ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். கீழே கீழே பாட்டமில் மடித்து தைக்கிற இடத்துல லைனிங் கிளாத் கொஞ்சம் ஜாயின் பண்ணால் போதுமானது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணணும். ஒரு சில டைமில் வந்து சில சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யோசித்து பர்ஃபெக்டாக பண்ணணும். நம்ம ஒன்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. இப்போ இதுவே இந்த கஸ்டமர் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்கன்னா நோ சான்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ கட்டிங் முன்னாடியே சொன்னாங்க, ஓகே சான்ஸ் இருக்குது, நம்ம ஏன் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம பண்ணணும். கொஞ்சம் சிரமங்கள் வந்து பார்க்காம நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து உங்களை த உங்களை தவிர வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க.
கஸ்டமர் வந்து ரெகுலர் பண்ணுறது நம்மளுடைய கையிலேயே தான் இருக்குது. ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும், டைமிங்க்கு நம்ம அவங்களுக்கு டெலிவரி பண்ணணும், காஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும், சேம் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்தது தான் நம்மளை டைலர் ஆக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த அளவு ப்ளவுஸ் ஒரு முறை பார்த்துக்குங்க. பிடிச்சிருந்தால் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு இதோடைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks. Then support பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.